அன்புள்ள பக்தர்களே, இன்று நம் ஆன்மீகப் பயணம் காவேரிக்கரையில் அமைந்துள்ள திவ்ய தேச புகழ்மிக்க திருக்கூடலூர் ஜகத்ரக்ஷக பெருமாள் கோவிலுக்கு. ஆழ்வார்கள் பாடிய பெருமையுடைய இந்த தலம் ஜகத்தையே காப்பவன், ரக்ஷகன் என விளங்கும் பெருமாளின் அருள் தலம். இந்த வீடியோவின் நாம் பார்க்கப் போவது கோவிலின் வரலாறு, தல புராணம், சிறப்புகள், திருவிழாக்கள், பக்தர்களின் அனுபவங்கள். வாங்க, நம் ஆன்மீக பயணத்தை தொடங்குவோம். வரலாறு மற்றும் புராணம். திருக்கூடலூர் என்பது தஞ்சாவூருக்கு அருகே காவேரிக்கரையில் அமைந்த புனித தலம். இங்கு பெருமாள் ஜகத்ரக்ஷக பெருமாள் என்ற பெயரில் அருள்பாலிக்கிறார். தல புராணம். ஒருமுறை உலகமே பெரும் ஆபத்தில் சிக்க மக்களை காப்பாற்ற நாராயணர் இத்தலத்தில் அருள் புரிந்தார். அதனால் இவர் ஜகத் உலகம் பிளஸ் ரக்ஷகன் என்ற நாமம் பெற்றார். இங்கு பெருமாளை வழிபட்டால் பிரபஞ்ச ரக்ஷணம் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. கோவிலின் சிறப்புகள். இக்கோவில் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். பெருமாள் சந்நிதியில் அவர் மிக அழகான சங்க சக்கரதாரி நிலையில் இருக்கிறார். தாயார் சந்நிதியில் சேனகநாயகி தாயார் அருள்பாலிக்கிறார். ஆழ்வார்களான திருமங்கையாழ்வார் இங்கு மங்களாசாசனம் செய்துள்ளார். இந்த தலம் பாவநாசினி என்று கருதப்படுகிறது. ஆலய கட்டமைப்பு. இந்த கோவில் திராவிடக் கலை அமைப்பில் கட்டப்பட்டுள்ளது. அழகிய ராஜகோபுரம், கருவறையில் சிற்பங்கள், சுற்றிலும் காவேரி நதியின் இயற்கை அழகு இவை அனைத்தும் பக்தர்களை ஈர்க்கிறது. கோவிலின் வெளிப்புறம் எளிமையாக இருந்தாலும் உள்ளே சென்றவுடன் ஆன்மீக சக்தி நிரம்பி நிற்கிறது. வழிபாடுகள் மற்றும் சடங்குகள். தினமும் காலை, மதியம், மாலை அர்ச்சனைகள் நடைபெறுகின்றன. பக்தர்கள் பெருமாளுக்கு துளசி மாலை சமர்ப்பித்து தங்களது விருப்பங்கள் நிறைவேற பிரார்த்திக்கிறார்கள். திருமணத்தில் தாமதம், குழந்தை பேறு ஆசை, வாழ்க்கை தடைகள் இவை அனைத்திற்கும் பெருமாள் அருள் புரிவார் என நம்பப்படுகிறது. திருவிழாக்கள். வருடந்தோறும் வைகுண்ட ஏகாதசி மிகப்பெரிய விழாவாக கொண்டாடப்படுகிறது. பௌர்ணமி, சுவாதி நட்சத்திரம் நாட்களில் சிறப்பு பூஜைகள். ஆண்டுதோறும் பிரம்மோற்சவம் கோவிலில் நடக்கிறது. பக்தர்களின் அனுபவங்கள். பல பக்தர்கள் இங்கு வந்து பிரார்த்தித்த பின் குடும்ப வாழ்க்கை அமைதி, குழந்தை பாக்கியம், கல்வியில் முன்னேற்றம், தொழில் வளர்ச்சி ஆகியவை கிடைத்தன என்று பகிர்ந்து கொள்கின்றனர். அனைவரும் ஒரே நம்பிக்கையுடன் கூறுகின்றனர், ஜகத்ரக்ஷக பெருமாள் நம் வாழ்க்கையையே காப்பாற்றுபவர். பஸ், ரயில் வசதி எளிதில் உள்ளது. அருகில் தங்கும் இடங்கள், உணவகம் வசதிகள் கிடைக்கும். அன்புள்ள பக்தர்களே, இன்று நாம் திருக்கூடலூர் ஜகத்ரக்ஷக பெருமாள் கோவில் பற்றி விரிவாக கற்றுக்கொண்டோம். பெருமாள் உலகையே காப்பவன் என்ற நம்பிக்கையோடு அவரது அருளை அனைவரும் பெற்றிட வாழ்த்துகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் ஐகான் அழுத்தவும். ஓம் நமோ நாராயணாய.